Seven star Vangal 5 points, Chiyaan Brothers Oruvai 4 புள்ளிகள். CHEEYAN BROTHERS 5 புள்ளிகள், செவன் ஸ்டார் வாங்கல் 5 புள்ளிகள். CHEEYAN BROTHERS 7 points, seven star Vangal 5 புள்ளிகள். Half time side change. CHEEYAN BROTHERS 8 புள்ளிகள், வாங்கல் 5, செவன் ஸ்டார் வாங்கல் 5 புள்ளிகள், CHEEYAN BROTHERS Oruvai 8 புள்ளிகள். அடுத்த match KNK Kattuputhur Sathish sports club B team ரெடியா இருங்க.
Chiyaan Brothers 8 புள்ளிகளும் 7 ஸ்டார் VANGAL 7 புள்ளிகளும். CHEEYAN BROTHERS 8 புள்ளிகள், 7 ஸ்டார் VANGAL 8 புள்ளிகள். CHEEYAN BROTHERS 9 புள்ளிகளும் 7 ஸ்டார் VANGAL 8 புள்ளிகள். CHEEYAN BROTHERS 10 புள்ளிகள், 7 ஸ்டார் VANGAL 9 புள்ளிகள்.
CHEEYAN BROTHERS வெற்றி பெற்றால்
கடைசி 5 நிமிடங்கள்.
மலையான் மகன் பூபாலன்,
கடைசி 5 நிமிடங்கள்.
பிச்சமுத்து மகன் அபீஸ் ரூபாய் 2000 ரூபாய் அன்பளிப்பு. CHEEYAN BROTHERS வெற்றி பெற்றால் பூபாலன் அபீஸ் 2000 ரூபாய் ரொக்கத்தொகை அன்பளிப்பு.
CHEEYAN BROTHERS 10 புள்ளிகள், 7 ஸ்டார் VANGAL 10 புள்ளிகள். கடைசி 4 நிமிடங்கள். கடைசி 4 நிமிடங்கள். CHEEYAN BROTHERS 10 புள்ளிகள், 7 ஸ்டார் VANGAL 10 புள்ளிகள்.
Chiyaan Brothers 10 புள்ளிகளும் 7 ஸ்டார் VANGAL 11 புள்ளிகளும். 7 star VANGAL 12 புள்ளிகள், CHEEYAN BROTHERS 10 புள்ளிகள். Super tackle 2 points Chiyaan Brothers. Chiyaan Brothers 12 புள்ளிகளும் 7 ஸ்டார் VANGAL 12 புள்ளிகளும். கடைசி 3 நிமிடங்கள். Last 3 minutes. Chiyaan Brothers 13 புள்ளிகள், 7 ஸ்டார் VANGAL 13 புள்ளிகள். All out. Chiyaan Brothers 13 புள்ளிகளும் 7 ஸ்டார் VANGAL 18 புள்ளிகளும். Next match KNK Kattuputhur Sathish sports club B team ரெடியா இருங்க. அடுத்த மேட்ச் KNK. கடைசி 2 நிமிடங்கள். கடைசி 2 நிமிடங்கள். டப் ஸ்டார் VANGAL 18 புள்ளிகளும் CHEEYAN ஒருவை 14 புள்ளிகளும். No argument.
Seven star Vangal 20 புள்ளிகளும் CEYAN brothers. கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். CEYAN brothers 16 புள்ளிகள், செவன் ஸ்டார் வாங்கல் 20 புள்ளிகள். அடுத்த match KNK Kattuputhur Sathish sports club B team. ரெடியா இருங்க. செவன் ஸ்டார் வாங்கல் 20 புள்ளிகள், CEYAN brothers ஒருவை 7 புள்ளிகள். செவன் ஸ்டார் வாங்கல் 20 புள்ளிகள், CEYAN brothers ஒருவை 17 புள்ளிகள்.
இதனை அடுத்து 6 மணி KNK Kattuputhur Sathish sports club B team. வெற்றி பெற்ற
செவன் ஸ்டார் வாங்கல் அணி 21 புள்ளிகள் பெற்று வெற்றி பெற்றது. மெய்யம் மெடல் மெடல் எடுங்கடா கீழே இருக்கு.